அசைத்து இசைத்தது வளைக்கரம்தான், இசைந்து இசைத்தது புது ஸ்வரம்தான், சிரித்த சிரிப்பொலி சிலம்பொலிதான், கழுத்தில் இருப்பது வலம்புரிதான், இருக்கும் வரைக்கும் எடுத்து கொடுக்கும், இருக்கும் வரைக்கும் எடுத்து கொடுக்கும்.
பார்க்க சூப்பராக சவுக்க மரம், முட்டுக்கழி. பொறுமையாக போதில்லங்க. இந்த சமடி அப்படின்னா நான் என்ன பண்ணுறது? பல்ப் எரியுதுன்னு நிறைய பேர் சொல்றீங்க. கூட பச்சை மிளகாய். ஏன் இதுக்கப்புறம் தின்னுட்டு தூங்கு. தண்ணி எப்படி ஓடுது பாருங்க, புடுங்கிட்டு கிடக்கு.
மனதை மயிலிடம் இழந்தேன், மயங்கி தினம் தினம் விழுந்தேன், மறந்து இருந்து மறந்து தினம் மகிழ உன் பார்வையில் ஓராயிரம் கவிதை நான் எழுதுவேன் காற்றில் நானே.
ஓசை புடுங்கிட்டு ஓடு. ஐயோ, இந்த செருப்பு வாங்கும் போதே சொன்னாங்க, அம்மாடி நீ சேத்துலலாம் நினச்சி தண்ணியில் நினச்சிடாதமா புடுங்கிட்டு வந்துருன்னு. ஐயோ அறந்துக்குமா? செருப்பு ஓரமாக வச்சுட்டா இது என்ன பத்த மாட்டுதே. ஆமாம், அதாவது இந்த இடத்த வந்து ஏற்கனவே வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. குட்டி குட்டி கண்ணா சவுக்க போட்டோம்ல, அது வந்து இப்போ ஒரு 3 மாதம் இருக்கும் நம்ம பார்த்தே இல்லை. அது வந்து ஓரளவு, ஆமாம், பாதி இதை ஆடு ஆடு இதெல்லாமா திங்கும். ஓரளவு இல்லை, கொஞ்சம் மரமாகவே வந்துருச்சு. அந்த சைடு இதோ பாருங்க, அப்படியே இங்கே பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குது. நல்லா பெருசாக என்னை விட உயரமாக வந்துருச்சுங்க. இந்த சைட்லாம் ஈரமாகவே இருக்குது. இந்த சைடு தண்ணி ஓடுனுச்சா? ஆனால் இந்த சைடில் அங்கே வந்து வர வழியிலலாம் சுத்தமாக நரங்கி போய்விட்டது, என்னன்னு தெரியல. அங்கேயும் சூப்பராக முளைச்சிருச்சு. ஏன் இப்போ சம்மந்தமே இல்லாமல் இங்கே வந்திருக்கேன்னா, அங்கே நம்ம வீட்டில் இது வந்து சவுக்கு தோப்பு கொல்லை போட்டிருக்கோம்ல, அந்த இடத்துக்கு வந்திருக்கோம். நம்ம வீட்டு கொல்லையில் விதையெல்லாம் போட்டோம்ல, அதெல்லாம் ஒன்று கூட முளைக்கல, என்னன்னே தெரில. அதனால் இங்கே வந்து இந்த தென்னம்புள்ள வந்து பதியம் போட்டு வச்சுருந்தோம். அதை பிடுங்கிட்டு போய் அதையாவது மரச்செடியாவது நட்டு வைப்போம் அப்படின்னு அதை பிடுங்கிட்டு போக தான் இப்போ வந்திருக்கோம். இதெல்லாம் வச்ச கன்று தான், இதெல்லாம் பதியம் கிடையாது, இதெல்லாம் வச்ச கன்று. ஏங்க அழகாக இருக்குன்னு அப்படியே ஓடுட்டா? இல்லை நல்லா இருக்கு, பார்க்க சூப்பராக இருக்குங்க. காட்டுக்குள்ளையா? சரி, இது பார்த்தா காடு மாதிரியே தெரியுது. இங்க பாருங்க, எங்கள் வீட்டில் வந்து சவுக்கை, சவுக்க மரம், முட்டுக்கழி, இல்லைன்னா கொட்டா போடுற சவுக்க மரம், இதெல்லாம் வேணும்னா உடனடியாக வந்து ஒரு 5 வருஷம் கழித்து தொடர்பு கொண்டு, 5 வருஷம் ஆகும்ல, 5 வருஷம் கழித்து தொடர்பு கொண்டீங்கன்னா நல்ல ஒரே ஸ்ட்ரைட்டாக தான் போகும். நாங்கள் வந்து கிளை கிளையெல்லாம் விட மாட்டோம். இதெல்லாம் இப்போ கழித்து விடுவாங்கன்னு நினைக்கிறேன்ல பசங்க. ஆனால் இதெல்லாம் பார்த்துச்சுங்கன்னா பசங்களுக்கு ஜாலியாக இருக்கும், விளையாடுங்க. பீச்சு சைடில் தான் இதெல்லாம் அதிகபட்சம் பார்த்துருக்குங்க. வளர்ந்துருச்சுன்னா தென்னங்கண்ணை போட்டு அமுக்கிடாது. ஆ நல்லா இருக்கு. தென்னங்கன்று பனை மரமே இது உள்ளே இருக்கு. இங்கே பாருங்க, இதோ பாருங்க, இங்கே பாருங்க. அதாவது என் குடும்பம் வந்து பனை மரத்தையே தூக்கி அந்தாண்ட வைக்கும் அப்படின்னு நோண்டி இருக்காங்க. நோண்ட முடியாததால அப்படியே விட்டாச்சு. அப்புறம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னக்கா லாங் வீடியோவே போட மாட்டீங்க, வருமா வராதா அப்படின்னா நான் என்ன பண்ணுறது, என்னால் எடுக்கவே முடியல. ஷார்ட்ஸாக இருந்தாலும் நம்ம வந்து செல்ஃபி வச்சு எடுத்துடலாம். இது வந்து என்னால் முடியாத காரணத்தினால தான் ஆடிக்கு ஒரு தடவை அமாவாசைக்கு ஒரு தடவை போட்டுக்கிட்டு இருக்கேன். சவுக்க வைக்கிற இடத்துலலாம் வந்து ஆரஸ்வதி கிளம்பாது, நான் சொல்கிறேன். ஏன்னா ஒன்றுமே கிளம்பலையே. இந்த சவுக்க கூடயே தான் ஒரு 100 கன்று போல் ஆரஸ்வதியும் இடையில இடையில வச்சோம். ஆனால் இதோ பாருங்க, இது அப்படியே துளுக்குது, ஆடுலாம் தலை வலிக்குதுன்னு தின்னுடும் போல இருக்குது. அது மாதிரி தான் இவ்வளோ தான் நிற்கிது, இதெல்லாம் வளர்ந்துருச்சு. இங்கே உள்ள மண் வந்து நல்லா சவுடு மண் போல், சவுடுனா நல்லா பொல பொலன்னு நாட்டு சக்கரை மாதிரி இருக்கும், அந்த மண் போல் இருக்கும். அதனால எல்லா செடியுமே நல்லா கிளம்பும். நம்ம வீட்டு மண்ணு தான் களி உருண்டை மாதிரி கிடக்கு. சரி, மழை வேற தூர ஆரம்பிச்சிச்சு. நான் வந்த நேரமாக என்னன்னு தெரியல. நம்ம போய் அந்த தென்னங்கன்று அங்கே பதியம் போட்டு வச்சுருக்கோம். ஒரு எப்படியா இருந்தாலும் ஒரு 50 கன்றுக்கு மேலே தான் இருக்கும். அதை பிடுங்கிட்டு போய் நம்ம வீட்டில் அங்கே வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. குழிலாம் தோண்டி வச்சாச்சு. அந்த கண்ணை இந்த மழலோட மழலாக வச்சுட்டா சூப்பராக கிளம்பும். அதை போய் பிடுங்கிட்டு வந்துடும். இங்கே பாருங்க, ஒரு மூளையாக ஒரு 20 தேங்காய் போல் வச்சு அது என்னமோ அப்படியே நல்லா சூப்பராக புடுங்க புடுங்க தான் எவ்வளோன்னு தெரியும். நல்லா சூப்பராக செழிப்பாக கிளம்பியிருக்கு. இது அப்படியே அலேக்கா ஆட்டையை போட்டுட்டு போய் அங்கே நம்ம வீட்டில் வைக்க போகிறோம். இதோ இங்கேயும் ஒரு 5-6 கன்று இருக்குது. தண்ணி ஓட்டத்தில் தான் இருக்குது, பிடுங்க முடியும்னு நினைக்கிறேன். வா, அப்படியே அப்படியே வந்து பிடுங்க. இதை நான் பிடிங்க பார்க்கட்டா? ஏய் வந்துட்டு.
இதுதான் கொடுக்கணும், இதுதான் கொடுக்கணும்.
ஆ ஏ கரையாங்க, எப்படி வந்தது கரையான்?
அதான்.
நான் ஒரு கன்று வெற்றிகரமாக பிடுங்கிட்டேன். சரி, எத்தனை கன்று பிடுங்கணும்? பெருசாக இருக்கிற கண்ணா பிடிங்கிக்கும். ஏன் குட்டி பெருசாக இருக்கிறதா நானே பிடுங்கி பார்க்குறேன். தப்பாக பிடுங்கிட்டேன்னா
கிழங்கு கிழங்கு
இங்கே வந்து நம்மளுக்கெல்லாம் செட் ஆகாது. அடித்தண்டை பிடிச்சி பிடுங்கணும், நம்மளுக்கு பிடுங்க முடியல. அதனால் இது ரெண்டுத்தோட மட்டும் நான் எஸ்கேப் ஆகிக்கிறேன். நீங்கள் பிடுங்குங்க. கொஞ்சம் உங்கள் ராஜ்கிரண் வேஷ்டியை கொஞ்சம் கீழே இறக்கி கட்டலாம். ஏங்க அசிங்கமாக தெரியுதுங்க. இதை பார்ப்போர் கண்ணு கெட்டு வேணா, நான் பொறுப்பு இல்லை. எங்க பாதி பேரை காணோம்?
வேறு நம்மளுக்கு தான் வரும். அதான் வேறு இருக்கும்.
பொறுமையா பிடுங்க. பரவாயில்ல, இது நல்லா கொஞ்சம் பெருசா இருக்கு. பொறுமை பொறுமை. போதும் இல்லைங்க. உங்க தலையில போட.
அதில் மண்ணில் உட்காராத.
மண்ணில் உட்காந்தா அப்புறம் முடி கீழே படும். அதாவது இருங்க, அதாவது நம்ம ஒரு வீடியோ எடுக்கணும்னு நினச்சா இவர் இஷ்டத்துக்கு இவர் வீடியோவையே மாற்றிடுவார். அங்கேருந்து தென்னங்கன்னெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்துட்டோம். சரி ஒரு 2 மணி ஆனிச்சு. அப்போ கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம், வெயிலாக அடிக்குது வேணாம் அப்படின்னு சொல்லியாச்சு. இப்போ என்னன்னா அந்த 2 மணி நேரத்தில் உக்காந்தோம் பாருங்க, அந்த கேப்பில் இதை வாங்கிட்டு வந்தீங்க பாருங்க. ஆமாடி, அந்த கேப்பில் இதை வாங்கிட்டு வந்து கொடுத்து என்னை சமடி அப்படின்னா நான் என்ன பண்ணுறது? இந்த வேலை இப்படி வந்துருச்சு. அதனால் இதை இன்னைக்கு சமைச்சிட்டு ரசம் வைக்கலாம் அப்படின்று நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அது சார் வந்து வெளில போயிட்டு வந்தாங்க. அங்கே வந்து ரோட்டில் வந்து இந்த இறாலுக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. நீ வாங்குறியா நான் வாங்குறியான்ட்டு. இவங்க போய் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஆத்துறாள் தானேங்க இது, ஆத்துறாள் தான். எந்த திசையில் பிடிச்சாங்கன்னு தெரியல. ஆனால் நீங்களும் வந்தாதாங்க இது ஆய முடியும். நான் மட்டுமே ஆஞ்சேன்னா வீடியோ நாளைக்கு தான் எடுக்க முடியும். இது ஏற்கனவே நான் வந்து இதோட வறுவல் கிருவல் எல்லாத்தையும் காமிச்சிருக்கேன் ஷார்ட்ஸ்லேயே. நல்லாயிருக்கும் அந்த இறால். இது தலைப்பகுதி எல்லாத்தையும் போடுவாங்க. அதாவது ஜப்பான் சமையல்னு போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். சாரி மக்களே, வந்து நான் நைட்டியில் என்ன இலக்கியா நைட்டியில் போட்டிருக்க வீடியோ அப்படின்னு நினைப்பீங்க. அந்த சுடி எனக்கு அவ்வளோவா கம்ஃபர்டபுளாக இல்லாதனால இது கொஞ்சம் தொலாமுலான்னு தானே இருக்குது, அப்படி காத்தோட்டமாக இருக்கட்டுமே அப்படின்னு போட்டுட்டேன். எங்க வாங்குங்க, நீங்களும் ஆயிங்க.
குடல் எடுத்துட்டியா?
அதுலேயே வந்துடும் அந்த குடல். எங்கே இது? தோற்கு பாருங்க, இந்த இருக்கு பாருங்க. இந்த இறாலெல்லாம் அப்படியே வந்துடும் குடல்.
நான் எடுத்துட்டு வரேன்.
இப்படிலாம் காட்டாதீங்க காலை. எனக்கு என்ன, உங்களுக்கு இன்று முதல் ரம்பா என்று பெயர் வரும். ஆமா, நானும் இப்படி காட்டாதீங்க இப்படி காட்டாதீங்கன்னா இப்போ எத்தனை பேருக்கு கண்ணு இதாயிட்டோ தெரில. இது கொஞ்ச நாளையில அஞ்சிடலாம். எனக்கு என்ன, எனக்கு ஏங்க திட்டுறவங்களாம் நீங்க அவங்கள தான் திட்டணும்.
ஏன் என்னது?
ஆமா, இப்படி இல்லாம காலை காமிப்பாங்க.
ஆமா, ஏன்
வெறும் ரொம்ப தொடர் நினப்பு.
ஐயய்ய பைத்தியமா இருக்கும் உங்களுக்கு. சரி சண்டி ஓடிட்டா.
இது வந்து இந்த இறால் வந்து 1 கிலோ 200 ரூபாய்.
ஆ
ஐயோ, 1 கிலோ 400 ரூபாய். நீங்க 2 கிலோ வாங்குனீங்களா?
ம் 1.5 கிலோ.
பொய் தானே சொல்றீங்க?
ம்
நம்பிட்டேன்.
ஏன்
அதாவது சில பேர் வந்து இலக்கியா மூஞ்சில வந்து வெஜ்ஜு சமைக்கிறதை விட நான்வெஜ் சமைக்கும் போது 1000 வாட்ஸ் பல்ப் எரியுது. உண்மையா 1000 வாட்ஸ் பல்ப் எரியுதுன்னு நிறைய பேர் சொல்றீங்க. அது வந்து என்னன்னு தெரியல, உண்மையா கூட இருக்கலாம்.
அதான் உண்மை.
எனக்கு உண்மையா வந்து வெஜ்ஜும் சாப்பிடுவேன், நான்வெஜ்ஜும் ரொம்ப பிடிக்கும். அதனால கூட பல்பு தாறுமாறா எரியலாம். குத்துதுங்கண்ணா. என்ன வீடியோன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு புரியல.
ஆ
இதோட மட்டும் முடியல. இதோ கனவா. ஆனால் இது எவ்வளோங்க? இது
எது 200?
யார் 1 கிலோவா?
ஆ
1 கிலோ. ஆனால் உண்மையாக சொல்கிறேன், அவங்க சொல்கிறதுலேயும் ஒரு தப்பும் கிடையாது. நீ வந்து வருஷத்துக்கு 365 நாளில் 360 நாள் வந்து நான்வெஜ் மட்டும்தான் சமைக்கிறேன்.
ஆ 3 நாள் மட்டும் தான், 5 நாள் மட்டும் தான் வெஜ் சமைக்கிறியா?
அதுதான் உண்மை. ஆமாம் ஆமாம்.
சரி.
இது வந்து ரெண்டுமே இன்னைக்கு பிரட்டல் தான். எல்லாத்தையும் ஆஞ்சி க்ளீன் பண்ணி முடிச்சு கழுவி கழுவி வைக்கிறதுக்குள்ளே எனக்கு மயக்கமே வந்துருச்சு. மணி 5:30 ஆயிடுச்சு. நல்லா பொழுது போயிட்டு. இங்கே லைட்டும் கிடையாது, மாட்டணும் நல்லா. தவா ஃப்ரை வேணுமா? என்ன பத்தவே மாட்டேங்குது. ஃபஸ்ட்டு நல்லா தகதகன்னு இருக்கிற சட்டியில் எண்ணெயை ஊற்றணும். நான் வந்து இப்போ பீச்சு கனவா வறுவல். ஆ
அத்தை இங்க பாரு.
ஏன் வாய மூடு. இது என்னமோ எனக்கு என்னமோ சரியா படலை. சரி ஓகே, இப்போ வந்து நம்ம பீச்சு கனவா வறுவல் வறுக்க போகிறோம். எண்ணெயை ஊற்றிக்கிறோம், கொஞ்சம் கூடுதலாகவே எண்ணெய். இந்த எண்ணெயில் வந்து கொஞ்சமாக சோம்பு, அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் இருக்குல்ல அதை போட்டுக்கிறோம். வதங்கட்டும் நல்லா. சாப்பாடு வந்து ஒரு பக்கம் வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து இதில் சின்ன வெங்காயம் வந்து ஒரு 100 இருக்குமாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு கட் பண்ணது, இது கூடவே இந்த தக்காளியும் போட்டு அரைச்சிப்போம். மிக்சி வந்து புதுசாக இருக்கும் உங்களுக்கு. அதாவது நம்ம வீட்டு மிக்சி வந்து வீணாக போய் ஒரு நான் வீடியோ எடுக்கிறது இந்த கரண்டுக்கே பொறுக்காது. அதாவது நம்ம வீட்டு மிக்சி வீணாக போய் ஒரு மாதம் ஆயிட்டு. வீணாக போகலன்னா நான் தான் உடச்சேன், டமால்னு கீழே போட்டு உடச்சிட்டேன். அது வந்து இப்படி திருவி விட்டோன்னா காற்று மட்டும்தான் வருது, அது சுத்தவே மாட்டேங்குது. இதை கடன் வாங்கி இந்த மிக்சியை நான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ இது வந்து ஊரே எழுப்பிட்டு இருந்த சவுண்டு பாருங்களேன். என்னிடம் கொஞ்சம் மிளகாய் தான் இருப்பதனால் நான் காரத்தூளும் போட்டுப்பேன்.
அவ்வளோதான்ப்பா. இது நல்லா வதங்கினதுக்கு இன்னொன்று சொல்லிக்கிறேன், இந்த மெத்தட் வந்து நான் கண்டுபிடிக்கிறது. இது வந்து வேற எதையும் பார்த்து நான் செய்யலை.
காப்பிரைட் உங்களுக்கு.
ஆமாம், இதை வந்து நான் கண்டுபிடிக்கிறது. ஏதோ அரைச்சி செய்கிறேன், டேஸ்ட்டு நல்லா இருந்ததுன்னா ட்ரை பண்ணிவிட்டு சொல்கிறோம், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இது வந்து நான் ரெண்டுத்துக்கும் சொல்லியிருந்தேன் இல்லையா, இதில் வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குல்ல, வதங்கணும். இது மிளகா கொஞ்சம் மிளகா தானே போட்டிருக்கேன், அதனால கொஞ்சமாக காரத்தூள் பண்ணிட்டு போட்டுக்கிறேன். என்ன காப்பாற்றுவானா இதை காப்பாற்றுவானான்னு தெரியல. காற்று எங்கேயோ கூரை கீரை இருந்ததுன்னா முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான்ப்பா. நல்லா அந்த கிரேவியோட இதானதும் இதோ பாருங்க, நல்லா க்ளீன் பண்ணி வச்சிட்டேன். இதை வந்து இதில் உள்ள கொஞ்சம் தண்ணியோடயே சேர்த்துப்போம். ஏன்னா நம்ம தனியாலாம் தண்ணி சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. தேவையான அளவு கொஞ்சம் உப்பு, இந்த இருக்கு பாருங்க சிக்கன் தூள், இதையும் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். இது கேஸ் அடுப்பில் செய்கிறத விட இந்த மாதிரி இருப்பு சட்டிக்கும் நெருப்பு அடுப்புக்கும் என்ன அடுப்பு
ஏ ரைமிங்கா?
இது இருப்பு சட்டியில் செய்கிறதுனால இந்த மாதிரி விறகு அடுப்புக்கும் இந்த இருப்பு சட்டிக்கும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
சன்செட்டில் செஞ்சால் இன்னும் சூப்பராக இருக்கும்.
மண் சட்டிலாம் போட்டு இந்த இருட்டு நேரத்தில் போட்டு, ஐயோ இந்த நெருப்பு என்ன விடாது போல இருக்குது. மாதிரி தான் அது. அடுப்பை தவிர பாக்கி எல்லா இடத்துலையுமே எரியுது. நான் என்ன பண்ணுறது? இங்கே பாருங்க, கணவாயில் வந்து தண்ணிங்கிறது ஊற்றவே தேவையில்ல. எப்படி எவ்வளோ தண்ணி, நான் தண்ணியே ஊற்றலை. எவ்வளோ தண்ணி பாரு. வீட்டு மிளகாத்தூள் இருக்குல்ல, ஸ்பூனை காணோம்.
தொட்டு ஊற்று மதிப்பா.
காரத்துக்கு கண்ணு தெரியாமல் கொட்டிட்டேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த தண்ணிலாம் வந்ததுக்கப்புறம் போட்டு கிண்ட வேண்டியதான். அவ்வளோதான், இது முடிஞ்சிருச்சு. இந்த தண்ணிலாம் சுத்தமாக ட்ரை ஆனதும் எடுத்து சாப்பிட வேண்டியதான். தண்ணி சுத்தமாக ட்ரை ஆகிட்டு நானும் வெந்திருக்கும் அப்படின்னு பார்த்தா வேகவே இல்லை. ஏன்னா நெருப்பு வந்து எரியுதை ஒழிஞ்சு அடுப்பு உள்ளே எரிய மாட்டேங்குது. காற்றடிக்கிறதுனால வெளியில தான் சுற்றி சுற்றி அடிக்கிறதுனால நான் தண்ணி ஊற்றுனேன்னா அது வறுவல் வந்து கிரேவியா குழம்பா என்னன்னே எனக்கு தெரியல. இறக்கிடவா? சட்டியும் கருப்பாக இருக்கிறதுனால எனக்கு உள்ள குழம்பு கொதிக்குதா இல்லை ட்ரை ஆயிட்டா என்னன்னே தெரியல. நான் இதுக்கப்புறம் இறக்கலைன்னா ஒன்றுத்துக்கும் உதவாத கனவாவா ஆயிடும்னு நினைக்கிறேன். உள்ளே போய் பார்த்தா தான் அது என்ன கலரில் இருக்குன்னு தெரியும். இறக்கிறேன். வாசனைலாம் நல்லா தான் இருக்கு.
முடிஞ்சாக்கா?
அவ்வளோதான்ப்பா, முடிச்சு கிடிச்சு இதுக்கப்புறம் தின்னுட்டு தூங்குற வேலை தான். எங்கே எல்லாம் டியூஷன் போயிருக்காங்க, எல்லாரும் இன்னும் வரலை. எல்லாமே சாப்பாடு வச்சு முடிச்சிட்டேன். இதோ பாருங்க, இறால் கிரேவி, காலு கொடுக்கு நண்டு சிண்டு எல்லாம் போட்ட இறால் கிரேவி. இது வந்து ரசம், அப்புறமா வந்து கணவாய் குழம்பு, அவ்வளோதான். இது கூடவே வந்து நான் வந்து ஆம்லேட்டும் சுட்டு வச்சுருக்கேன். அவ்வளோதான் இரவு உணவு. இப்போ வாங்க வெளில போகலாம். இது என்னால் முடியல, அப்படியே கரைஞ்சிரும் போல இருக்கு வேர்வையிலேயே.
புக்கு கொடுத்துட்டாங்க.
என் தமிழ் புக் கொடுத்துட்டாங்களா? எடு. அதாவது ரெண்டாவது எக்ஸாம் முடிய போகுது, இப்போ தான் தமிழ் புக் வந்திருக்கு. ஃபோர்த் பேர்லாம் எழுதிட்டீங்க போல இருக்கு. இந்தா இதை முடி.
இதுவும்
தம்பி காவியா அவங்களாம் வந்து டியூஷனில் படிச்சுப்பாங்க. இவங்களுக்கு வந்து இப்போ மணி வந்து கரெக்டாக 7:30 ஆகுது. இப்போ உக்காரனா 10, 10:30 ஆகிடும் இவங்களை விட்டு நான் ஏந்திரிக்க. அந்த அளவுக்கு மைண்ட் டார்ச்சர், முடியல. அந்த அளவுக்கு சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து எனக்கு ஒன்றும் என்ன எழுதுங்கம்மா எழுதுங்க.
இதுக்கு என்ன எழுதுறது? இதுக்கு என்னது?
சரி ஓகே அம்மா இருங்கம்மா சத்த. சரி ஓகேப்பா, இந்த விளாகை அப்படி இப்படி எப்படியோ கொண்டு வந்துட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Muthu Lakki சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. மீண்டும் டக்கு டக்குன்னு நான் போட்டுருவேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாடா பாய் சொல்லு. <laughs>